உண்மையிலே அதுதான் வந்து நிறைய பேர் மனசுல இருக்கக்கூடியது. இப்போ ட்ரெண்டா என்ன இருக்கோ அதை பார்க்குறாங்க. ரோஸ் மில்க் கடையா போடுறா, ரோஸ் மில்க் கடையா அப்படின்னு ஒரு மாசத்துல அதை மூடிடுவாங்க. கருப்பட்டி காப்பியா போடாத அப்படின்னு ஒரு மாசத்துல அதை மூடிடுவாங்க.
யூஎஸ்லேருந்து வாங்கிட்டு வருவோம், பட் ஆனால் டவலில் மேட் இன் இந்தியான்னு இருக்கும். ஸோ இங்கே தான் இதை பண்ணுறாங்க போது அதை ஏன் நம்ம தேடி கண்டுபிடிக்கக்கூடாது? Why don't we do this?
இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. ரெண்டு பெண்கள் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ஃப்ளாஷ் ஆகி பார்த்தா அவங்களுக்கு 80 வயசாகி அப்பவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ரீல்ஸ் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலே அதுதான் வந்து நிறைய பேர் மனசில் இருக்கக்கூடியது. இப்போ ட்ரெண்டாக என்ன இருக்கோ அதை பார்க்குறாங்க. ரோஸ் மில்க் கடையா போடுறா, ரோஸ் மில்க் கடையா அப்படின்னு ஒரு மாசத்துல அதை மூடிடுவாங்க. கருப்பட்டி காப்பியா போடாத அப்படின்னு ஒரு மாசத்துல அதை மூடிடுவாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் அப்படின்றத எப்படி நம்ம சூஸ் பண்ணணும், எதை பார்த்து நம்ம சூஸ் பண்ணணும், நீங்கள் எப்படி அதை சூஸ் பண்ணீங்க?
நாங்கள் சூஸ் பண்ணும்போது லைக் we got married, கல்யாணம் ஆயிடுச்சு உடனே, காலேஜ் முடிச்ச உடனே கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் குழந்தைகளுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணும்போது வெளியில் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேடி தேடி வாங்கினோம். என்ன பண்ணுவோம்னா, யூஎஸ்லேருந்து வரவங்க கிட்ட எல்லாம் அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க. யாராவது யூஎஸ்லேருந்து வராங்கனாலே ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிடுவோம், இங்கேருந்து இதை வாங்கிட்டு வாங்க, அந்த மாதிரி அந்த பிராண்ட்லேருந்து வாங்கிட்டு வாங்க, இந்த பிராண்ட்லேருந்து வாங்கிட்டு வாங்க. ஸோ அதனால நாங்கள் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சும் போது ரொம்ப பேச, ஓகே இதெல்லாமே நம்ம அங்கேருந்து வாங்கும்போது, பட் அந்த டவலில் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியான்னு இருக்கும். யூஎஸ்லேருந்து வாங்கிட்டு வருவோம், பட் ஆனால் டவலில் மேட் இன் இந்தியான்னு இருக்கும். ஸோ இங்கே தான் இதை பண்ணுறாங்க போது அதை ஏன் நம்ம தேடி கண்டுபிடிக்கக்கூடாது? Why don't we do this? நம்ம நிறையா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கேருந்தே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் we started. அப்புறம் வந்து அந்த மேனுஃபேக்சர் தேட ஆரம்பித்தோம். ஸோ வந்து லக்கிலி கிரேட்ஃபுல் ஃபார் எவ்ரிபடி, நாங்கள் ஒர்க் பண்ணவங்க கூட நல்ல மேனுஃபேக்சரர் கிடைச்சாங்க. So we are still working with them.
Super.